இது வரைக்கும் செய்வனை வச்சிருக்கு, செய்வனைக்கு வச்சிருந்தே போய் பண்ணாங்க தவிர கர்மா குறைக்கிறதுக்கு யாரும் அவங்க பண்ணலை. கர்மா குறைக்கிறதுன்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா நம்பியார்.
ஓகே.
இந்த மாதிரி போங்க, இந்த அம்பியை பாருங்க, உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் அப்படின்னு வந்து இங்கே வந்து கேட்க வராங்க. இந்த மாதிரி நம்ம சில விஷயம் சொன்னோம். அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 16 வெள்ளிக்கிழமை குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க 8 பேர் வந்திருக்காங்கல்ல, யாராவது வந்து கலந்துக்கின்றோம். அப்போ 8 பேர் அந்த இதில் கலந்துக்கிறாங்க, 16 கிழமை கலந்துக்கிறாங்க. இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2019.
சரிங்க.
19 வரைக்கும் அந்த வீட்டில் ஆண் வாரிசுன்னு இறக்கல 16 வயசுல.
அந்த கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிருச்சு மொத்தம்.
ஆமாம், 16 2016 16 17 நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த அந்த வீட்டில் வந்து சின்ன பசங்க இறக்கல, தெரியாத இறக்குறாங்க. இது அம்பாவோட அனுகிரகமா அவங்களோட அனுகிரகமா இல்லை கர்மா குறைஞ்சதா அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிகாரம் கிடையாது, தீர்வு
தீர்வு கொடுத்தாச்சு.
தீர்வு கொடுத்தாச்சு. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சன்னதி ரொம்ப பேர் கும்பிட்றாங்க. அவங்க சன்னதிகள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய சன்னதி, பல கோயில் உருவாக்க சொல்லுகிறோம். இந்த அம்பாவை வச்சு பல கோயில் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அம்மாவே குலசாமியை எடுத்துக்கிட்டாங்க இந்த ஒரு 8 வருஷமா.